ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் the storm சேனலில் இன்னைக்கு படையப்பா படத்தோட ஷூட்டிங்கில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். superstar rajinikanth 75 வயசுலையுமே சுறுசுறுப்பாக கூலி படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டு அதே பழைய எனர்ஜியோட நடிச்சிட்டு வராருங்க. ரஜினிகாந்தோட எளிமையை பற்றி பலரும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. அவர் கண்டக்டராக இருந்த காலத்திலிருந்தே அதே எளிமையை இன்னைக்கு வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு தான் வராரு. அதே மாதிரி அவருக்கு ஆரம்ப காலத்தில் உதவி செஞ்ச யாரையுமே அவர் இன்னைக்கு வரைக்கும் மறக்கலன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த நல்ல குணம் தான் அவர் இவ்வளோ வளர்றதுக்கே காரணமாக அமைஞ்சது அப்படின்னு சொன்னால் கூட அது மிகையாகாதுங்க. இந்த நிலையில தான் ரஜினி படையப்பா படத்தில் நடிக்கும்போது நடந்த ஒரு சம்பவம் தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, படையப்பா படத்தில் ரஜினிக்கு 2 மகள்கள் இருக்கிறத நம்ம படத்தில் பார்த்துருப்போங்க. அதில் ரெண்டாவது மகளாக நடிச்சவங்க பேர் தான் அனிதா வெங்கட். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் ஒரு மகள் இருக்கிற மாதிரி தான் கதையே இருந்திருக்கு. ஆனால் அனிதா வெங்கட் ஒரு ஆடிஷனில் கலந்து செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் கதையில் 2 மகள் இருக்கிற மாதிரியே கதையை மாற்றி எழுதியிருக்காங்க. ஷூட்டிங்கில் அனிதா வெங்கட்டோட நடிப்பை பார்த்து ரஜினி பாராட்டியிருக்காரு. ஒரு முறை ஷூட்டிங் ஸ்பாட்டில் அனிதாவுக்கும் அவங்களோட அம்மாவுக்கும் சேர் போடாமல் நிற்க வச்சிருக்காங்க. இது கவனிச்ச ரஜினிகாந்த், நான் எப்படி ஒரு நடிகரோ அதே மாதிரி அனிதா வெங்கட்டும் ஒரு நடிகை தான். எனக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு மரியாதையை நீங்கள் அனிதா வெங்கட்டுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினி தன்னோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அவரை மட்டும் இல்லாமல் சக கலைஞர்களையுமே ஈக்குவலாக மதிப்பார் அப்படிங்கிறதுக்கு இதுதாங்க எக்ஸாம்பிள். வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேங்க. ரஜினிகாந்தோட இந்த நல்ல குணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.